அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காடை கூண்டை பற்றின வீடியோ தான். இது வந்து எத்தனை காடை போடக்கூடிய கூண்டு அப்படின்னா, மொத்தம் முந்நூறு காடை போடக்கூடிய கூண்டு. கீழே நூற்றம்பது, மேலே நூற்றம்பது, அந்த மாதிரி போடக்கூடிய கூண்டு தான். இவங்க பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராமர். அவங்க வந்து தென்காசியிலேருந்து வந்து வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. நேரடியாகவே வாங்குறதுக்கு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் பாதி அமௌண்ட்டு போட்டு புக் பண்ணிட்டாங்க. இப்போ நேரடியாக வந்து வாங்குறவங்களா இருந்தால் பாதி அமௌண்ட்டு பே பண்ண சொல்லுவோம். மீதி அமௌண்ட் வந்து கூட வந்து பார்த்துட்டு எடுத்துகிட்டு போகும்போது கொடுக்க சொல்லுவோம். இப்போ அவங்கக்கிட்ட எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லியாச்சு. கூட வந்து எந்த மாதிரி இது பண்ணணும், பராமரிக்கணும், நிப்பிள்ஸ்லாம் என்ன பண்ணணும், தண்ணி ஊற்றணுன்னு என்ன பண்ணணும் அப்படின்னு எல்லாமே என்ன செஞ்சிட்டோம், சொல்லி கொடுத்துட்டோம். எல்லாத்தையும் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஏற்கனவே காடை வளர்க்குறாங்க. இப்போ வந்து கூண்டு வாங்கியிருக்காங்க. அடுத்து இங்குபட்டரை பற்றி விசாரிச்சுட்டு போயிருக்காங்க. ஆமாம், காடை ஏற்றுனதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போட்டும் இங்குபட்டர் நான் வந்து உங்ககிட்ட வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு போயிருக்காங்க. இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்நூறு காடை வளர்க்கக்கூடிய கூண்டு பதினாறாயிரம் ரூபாய். இதைத்தான் இப்போ வந்து நாங்கள் வந்து ஏற்றி விட போகிறோம். இப்போ நாளைக்கு வந்து ரம்ஜான் பண்டிகை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வேகமாக எவ்வளோ வேலை முடிக்க முடியுமோ முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இப்போ நாங்கள் வந்து ஏற்றி விட்டுட்டோம். இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து கொஞ்சம் வேலை வந்து எங்களால் பண்ண முடியாது. ஏன்னா ரம்ஜான் பண்டிகை இருக்குது அப்படிங்கிறதுனால பண்ண முடியாது. இப்போ ஓரளவுக்கு எல்லாம் வேலை முடிஞ்சிருச்சு, ஏற்றி விட்டுட்டோம். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நாங்களே பண்ணுறதுனால தான் இவ்வளோ கம்மி. இப்போ ஆள் வச்சு செய்கிறதா இருந்தால் எங்களுக்கு வந்து கொஞ்சம் அமௌண்ட்டு கூட தான் வரும். நாங்களாக பண்ண போய் எங்களுக்கு வந்து கொஞ்சம் அமௌண்ட்டு கம்மி தான். ஏன்னா எங்களுக்கான கூலிக்கு மட்டும் தான் நாங்கள் வந்து அமௌண்ட் எடுப்போம். இப்போ அவங்க கிளம்பிட்டாங்க. இதோட ப்ரைஸ் வந்து பதினாறாயிரம் ரூபாய். இரநூ நூற்றம்பது முந்நூறு காடை வளர்க்கலாம். கீழே நூற்றம்பது, மேலே நூற்றம்பது, முந்நூறு காடை அதில் வந்து தாராளமாக வளர்க்கலாம். இப்போ வந்து அவங்க கிளம்பிட்டாங்க. இப்படி நேரடியாக வந்து எடுத்துகிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. பார்சல் ஆஃபீஸில் கொண்டு போய் நாங்கள் ஏற்றி விடுறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி தான் இப்போல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இந்த கூண்டு வேணும்னா இதே வீடியோவில் வந்து நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.